வணக்கம். dirctor vasanthabalan இவர் பார்த்தீங்கன்னா அநீதி, அங்காடி தெரு, veyil, jail னு சொல்லிட்டு நிறையா படங்கள் எடுத்திருக்காரு. அதில் veyil, அதே மாதிரி அங்காடி தெருலாம் மிகப்பெரிய அளவில் வெற்றி படமாக ஓடுச்சு அப்படின்னு தான் நமக்கு நல்லா தெரியும். அந்த அடிப்படையில் இருக்கும்போது இன்றைக்கு vasanthabalan என்ன எடுத்திருக்காருன்னா, தலைமைச் செயலகம் அப்படின்னு சொல்லி ஒரு நெடுந்தொடர் ஒன்று எடுத்திருக்காரு. அதே நேரத்தில் அது குறித்து பேசிக்கிட்டு இருக்கும்போதே ஒரு பேட்டியில் அவர் பேசுகிறாரு. பேசும்போது என்ன சொல்றாருன்னா, இங்கே வந்து குருகுலத்தில் கல்வி கற்கும்போது அது எல்லாமே மாணவர்களுக்கும் அந்த ஆசிரியர்களுக்குமான உறவு மிகப்பெரிய அளவில் நெருக்கமாக இருந்துச்சு. அதே நேரத்தில் இங்கே mehhalae kalvi வந்ததுக்கு அப்புறம் அதுக்கான உறவு வந்து மிகப்பெரிய அளவு துண்டிக்கப்பட்டு அந்த கல்வி முறை கெட்டுப்போச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சை அவர் பேசுகிறாரு. அப்போ இந்த குருகுலத்தில் யாரெல்லாம் படிக்க முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி நம்ம பின்னோக்கி போய் பார்த்தோம்னா, அந்த குருகுலம் வந்து பார்ப்பனர்கள் பார்ப்பனர்களுக்காக நடத்தினது தான் அந்த குருகுலம். அந்த குருகுலத்தில் எல்லா ஜாதியைச் சேர்ந்தவர்களும் போய் படிக்க முடியாது. அன்றைக்கு சென்னை மாகாணத்தோட முதலமைச்சராக இருந்த பனகல் அரசரோட பையனும் சேரன் மகாதேவி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குருகுலத்தில் தன்னுடைய பையனை படிப்புக்காக அங்கே சேர்த்திருந்தார். அப்படி சேர்த்திருக்கும் போது பார்த்திங்கன்னா, அவர் தன்னுடைய பையனை அந்த குருகுலத்தில் சேர்த்ததுனால அதிகபட்சமான நிதி உதவிகள்லாம் அந்த குருகுலத்துக்கு செஞ்சுருக்கார். அப்படி பணம் கொடுத்தும் அந்த குருகுலத்தில் அவரோட பையனை வந்து பாகுபாட்டோட தான் நடத்தினாங்க. அவருக்கு தனி பிளேட்டு, தனி டம்ளரு, அதே மாதிரி மற்றவங்களுக்கெல்லாம் வேறுபட்ட சாப்பாடு, அவருக்கு வந்து பழைய சோறு அப்படிங்கிற அடிப்படையில் இவனை கொடுத்துருக்கானுங்க. அப்போ அன்றைக்கு அதிகபட்சமான பணத்தையும் இறைச்சி தன்னுடைய பையனும் நல்லா படிக்கணும், அங்கே இருக்கக்கூடிய பிற மாணவர்களும் படிக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு முதலமைச்சராக இருந்தவரோட பையனுக்கே அன்னைக்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த குருகுலம் எப்படிப்பட்ட குருகுலமாக இருக்கும் அப்படின்னு தான் நம்ம யோசிக்கணும். அந்த குருகுலத்தை தந்தை பெரியார் அவர்கள் பார்த்துட்டு என்ன பண்ணார்னா, இதுக்கு நிதியுதவி கொடுக்கக்கூடாது, இது மிகப்பெரிய அளவில் தீண்டாமையை கடைப்பிடிக்குது, சாதிய பாகுபாட்டை மீண்டும் மீண்டும் வளர்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது, அதனால் இந்த குருகுலத்துக்கு நிதியுதவி கொடுக்கக்கூடாது அப்படின்னே சொன்னவர் தான் யார்? தந்தை பெரியார். அன்றைக்கு காங்கிரஸில் முக்கியமான பொறுப்பில் இருந்தவர் தந்தை பெரியார். அப்படிப்பட்ட இந்த பாகுபாட்டையெல்லாம் உள்ளடக்கியதான் இந்த குருகுலம். இந்த குருகுலத்தில் போய் அன்றைக்கு சூத்திரர்களும் பஞ்சமரர்களும் படிக்க முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக படிக்க முடியாது. அன்றைக்கு ஒரு முதலமைச்சரோட பையனுக்கே அப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்கும்போது மற்ற யாரும் அங்கே போய் படிக்கிறதுக்கான சூழல் அங்கே இல்லவே இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதே நேரத்தில் mehhalae kalvi முறை வந்ததுக்கப்புறமா ஐரோப்பியர்கள் இந்த இந்தியாவுக்கும் அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நம்முடைய சாதாரண ஏழை எளிய மக்கள் எல்லாரும் படித்து ஒரு மிகப்பெரிய அளவில் அவங்க வர்றதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது யாருன்னு கேட்டால் இந்த மெக்காலே கல்வி முறையும் இந்த ஐரோப்பியர்களோட வருகைன்னு தான் நம்ம சொல்லணும். காரணம் என்னென்னா, அவங்க தான் இங்கே வந்து ஆயிரம் பாகுபாட்டோடு இருக்கக்கூடிய இந்த மக்களுக்கு கல்வியும் விழிப்புணர்வையும் கொடுத்து அவங்க சுயமரியாதையாக வாழணும் அப்படிங்கிற அடிப்படையில் அவங்களுக்கு கல்வியை கற்றுக் கொடுத்தது இந்த ஐரோப்பியர்கள். அதுவும் குறிப்பாக கிறிஸ்தவர்கள், கிறிஸ்தவ மிஷினரிகள் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் நீங்களும் நானும் இங்கே வந்து படிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்ல முடியுது. அவங்ககிட்ட சாதி இருக்கலாம், அவங்ககிட்ட வேறு விதமான பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனால் அதே நேரத்தில் அவங்க இங்கே உள்ள எல்லாரும் படிக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் இங்கே உள்ளவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் அந்த கல்விக்கான சூழலை ஏற்படுத்தி கொடுத்தது யாருன்னு கேட்டால் ஐரோப்பியர்கள், அதுவும் குறிப்பாக கிறிஸ்தவர் மிஷினரிகள்ஸ். அந்த கல்வி முறை தான் இன்றைக்கி எல்லாரையுமே வந்து ஒரு சிந்தனை உள்ளவர்களாகவும் செயல்பாட்டுக்கு உரியவர்களாகவும் மாற்றி வச்சிருக்கு. அப்படின்னா அந்த கல்வி முறை வேண்டாம் அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னு கேட்டால், அந்த கல்வி முறையில் எல்லாருமே ஆங்கிலம் படிக்கிறாங்க, எல்லாருமே ஈக்குவலாக படிக்கிறாங்க, படிச்சுட்டு வெளிநாடுகளுக்கு போகிறாங்க, பெரிய பெரிய பதவிகளில் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இங்கே இருக்கக்கூடிய சூத்திரர்களும் பஞ்சமர்களும் சாதாரண இருக்க இவங்க இந்த பார்ப்பனர்களுக்கு இணையாக வந்துருந்தாங்க. அவங்க மிகப்பெரிய அளவில் வெளிநாடுகளுக்கும் வெளி உலகத்துக்கும் போயிடுறாங்க. அவங்களோட கல்வியால் அறிவியல், பொருளாதாரம், சமூகம், அரசியல் எல்லாமே அவங்களுக்கு வந்து தெரியுது. அப்படி தெரியும் போது இங்கே இருக்கக்கூடிய இந்த பார்ப்பனர்களுக்கு மிகப்பெரிய சிக்கல் வருது. அப்படிங்கிறதுனால தான் என்ன பண்ணுறாங்கன்னா, இன்றைக்கு நீட்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை கொண்டு வந்து தடுக்கிறாங்க. அதுக்கப்புறமா புதிய கல்விக் கொள்கை அப்படின்னு ஒரு கொள்கையை கொண்டு வந்து நம்மளை தடுக்கக்கூடிய ஒரு வேலையை செய்கிறாங்க. அப்படிப்பட்ட இந்த இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டுலேயே நமக்கு நீட்டு தீட்டு அப்படின்னு சொல்லி நம்முடைய கல்வியை மறுக்கக்கூடிய இந்த பார்ப்பனியம் அன்றைக்கு குருகுலத்தில் நமக்கு என்ன விதமான கல்வியை கற்றுக் கொடுத்துருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம யோசிக்கணும். அதனால் குருகுலம் வந்து எல்லா விதத்துலையும் நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறதெல்லாம் அப்பட்டமான ஒரு பொய். அந்த பொய்யை வந்து இந்த vasanthabalan போன்ற இயக்குநர்கள்லாம் வந்து பேசுகிறது அது வந்து வெறும் கேலி கூத்தையும் அதே மாதிரி இந்த பார்ப்பன கூட்டத்துக்கு அடிவரடி வேலையை பார்க்கக்கூடியது தான் நம்ம சொல்லணும். அதே நேரத்தில் அந்த தலைமைச் செயலகங்கிற அந்த நெடுந்தொடரில் நடித்த நடிகர் பரத் என்ன சொல்கிறாருன்னா, இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலங்களுக்கும் நான் போயிருக்கேன், ஆனால் தமிழ்நாடு மாதிரி ஒரு மாநிலம் எங்கேயுமே இருக்காது அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். ஏன்னா அங்கே கல்கத்தா அப்படிங்கிறது வந்து நல்ல நகரம் தான், ஆனால் அதுக்கு ஆப்போசிட்டாக ரொம்ப பின்தங்கிய நிலையில தான் அங்கே உள்ள மக்கள் இருக்கிறாங்க. அதே மாதிரி எல்லா மாநிலங்கள்லையும் இப்படி பின்தங்கிய நிலையில தான் அவங்க இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அங்கே நாம் இங்கே எவ்வளோ சொர்க்கத்தில் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான அவர் ஒரு பேட்டியில் அவர் பேசுகிறாரு. அதே நேரத்தில் அப்படின்னா நாம் கல்வியிலையும் பொருளாதாரத்திலையும் சமூக நீதியிலையும் முன்னோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கிறதுனால தான் இப்படிப்பட்ட ஒரு வளர்ச்சி இருக்குது அப்படிங்கிறது தான் பரத்தோட பேச்சில் இருக்குது. அதே நேரத்தில் வசந்தபாலனோட பேச்சு வந்து நம்மளை வந்து மறுபடியும் பின்னோக்கி இழுக்கக்கூடியது மாதிரியான ஒரு பேச்சு தான் இருக்குது. அதனால் இளைஞர்களே, இங்கே இருக்கக்கூடிய எல்லாரும் என்ன பண்ணணும்னா, இப்படிப்பட்ட இந்த பிற்போக்குவாதிகள் அங்கங்கே இருக்கத்தான் செய்வாங்க. ஆனால் இவங்களை ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டு நீங்கள் அவங்க பின்னாடி போயிடாமல் vasanthabalan பேசக்கூடிய இது மாதிரியான அரசியல் வந்து நாமளே இன்னும் பின்னோக்கி இழுக்கக்கூடிய அரசியல் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு சொல்கிறதுக்கு நாம் கடமைப்பட்டிருக்கோம். அதனால் கண்டிப்பாக நிறையா புத்தகங்களை வாசிங்க. அரசியல் அப்படிங்கிறது ஒரே நாளில் நமக்கு வசப்படாது. அதனால் நாமளும் என்ன செய்யணும், வாசிப்போம், வாசிப்பை நேசிப்போம் என்று சொல்லி இது போன்ற சமூகம், அரசியல், பொருளாதாரம் மற்றும் விளிம்பு நிலை மக்களின் குரலாக ஒலிக்கும் தடி தாடிக்காரன் தடி யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. நன்றி. நான் குமார்.